நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
வணக்கம். 24 News tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. இந்து ஆட்டோ தொழிலாளர்கள் முன்னணி சங்கம் சார்பில் கையெழுத்து இயக்க நிகழ்ச்சி. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பேருந்து நிலையத்தில் இந்து ஆட்டோ தொழிலாளர்கள் முன்னணி சங்கம் தமிழ்நாடு சார்பில் ஆட்டோ ஓட்டுநர்களின் நலம் காக்க மாபெரும் கையெழுத்து இயக்கம் துவங்கி வைக்கப்பட்டது. இந்த நிகழ்விற்கு இந்து முன்னணி வேலூர் கோட்டை அமைப்பாளர் டி வி ராஜேஷ் தலைமை தாங்கினார். இந்து முன்னணி ராணிப்பேட்டை மாவட்ட பொதுச் செயலாளர் ஏபிஎஸ்ஜெகன் முன்னிலை வகித்தார். இந்து ஆட்டோ தொழிலாளர் முன்னணி மாவட்ட தலைவர் வெங்கடேஷ் வரவேற்புரை வழங்கினார். மேலும் இதில் இந்து ஆட்டோ தொழிலாளர் முன்னணி சங்கம் மாநில பொதுச் செயலாளர் கோ மகேஷ் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கையெழுத்து இயக்கத்தை துவங்கி வைத்தார். பெட்ரோல் டீசல் எரிவாயு பல மடங்கு உயர்ந்தாலும் 13 வருடங்களாக ஆட்டோ மீட்டர் கட்டணம் உயர்த்தப்படவில்லை எனவும், ஓலா, உபர், ராபிட்டோ, பைக், டாக்ஸி போன்ற பன்னாட்டு நிறுவனங்களால் ஆட்டோ ஓட்டுநர்கள் வாழ்வாதாரம் நிலைகுலைந்துள்ளதாகவும், அண்டை மாநிலமான ஆந்திர அரசாங்கம் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு வருடாந்திர உதவித்தொகை 15,000 வழங்குகின்றது. இந்நிலையில் தமிழகத்தில் உள்ள ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு வருடாந்திர உதவித்தொகை 15,000 ரூபாய் வழங்க வேண்டும் போன்ற கோரிக்கைகளை அரசு உடனடியாக நிறைவேற்றி தருவதை நோக்கமாக கொண்டு இந்த கையெழுத்து இயக்கம் நிகழ்ச்சியானது நடைபெற்றது.